என்னுடைய மகன் உங்களுக்கெல்லாம் தெரியும், விஜய் அவருடைய முதல் படம் நாளை தீர்ப்புன்னு படம் எடுத்தேன். சரியாக போகலை. நடிகனாக வந்துட்டார். அவரை நம்ம எப்படியோ ப்ரொமோட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணப்போ சரி ஒரு பெரிய நடிகரோடு நடிக்க வைப்போமே அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனால் எந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கல. என் மனைவி சொன்னாங்க, ஏங்க நீங்கள் விஜயகாந்துட்ட கேட்கல அப்படின்னு. இல்லைம்மா, அவர் கேட்டால் பண்ணிடுவார், ஆனால் எனக்கு என்னமோ டெலிகேட்டாக இருக்குது, இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னா நான் ஃபோன் பண்ணுறேன், விஜய் வீட்டில் இருக்கியாமா அப்படின்னு. ஆமாம் சார், இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை சார், மத்தியானம் தான் சார், 2 மணிக்கு. நான் ஒரு 5 நிமிஷத்தில் வரட்டுமா அப்படின்னு கேட்டேன். என்ன சார் விஷயம்? இல்லை இல்லை, ஒரு சின்ன உதவி, அதுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். வர்றேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு நான் வெளியே வர்றேன், என் பெட்ரூமில் உட்காந்துருக்கார். என்ன விஜய் அப்படின்னு. நீங்கள் எதுக்கு சார் வரணும்? நீங்கள் பேசும்போது ஒரு உதவின்னு கேட்ட மாதிரி எனக்கு காதல் விழுந்துச்சு. உதவி கேட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது சார்.